நானூற்றி ஐம்பது கோடி ரூபாவுக்கும் கூடுதலான பெறுமதியுடைய ஐஸ் மற்றும் ஹெரோயின் போதைப் பொருளை தென்கடல் பகுதியில் வைத்து கடற்படை மேற்கொண்ட விசேட முற்றுகையின் போது கைப்பற்றியது. கடற்படை மேற்கொண்ட முற்றுகையின் போது போதைப் பொருள் கடத்தப்படுவதாக சந்தேகிக்கப்படும் மீனவ படகு ஒன்று மற்றும் அதிலிருந்த ஐந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். பின்னர் இருநூறு கிலோகிராம் போதைப் பொருளுடன் படகு ஒன்று கைப்பற்றப்பட்டது. அந்த கடல் எல்லையில் மேற்கொள்ளப்பட்ட முற்றுகையின் போது போதைப் பொருளை ஏற்றிச் சென்ற மற்றொரு படகுடன் ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் எழுபத்தைந்து கிலோகிராம் போதைப் பொருள் இருந்ததாக கடற்படை தெரிவித்துள்ளது. அப்படகுடன் பதினோரு சந்தேக நபர்கள் இன்று காலை திக்கோவிட்ட மீனவ துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். இந்த போதைப் பொருளில் நூறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் நூற்று எழுபத்தைந்து கிலோ ஹெரோயின் போதைப் பொருளும் இருந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அத்துறைமுகத்திற்கு சென்ற பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பனாகொட, போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் இப்போதைப் பொருட்களை கண்காணித்தனர்.
ඒකාබද්ධ මත්ද්‍රව්‍ය වැටලීමේ මෙහෙයුම ඉතා පුළුල් ලෙස සිද්ධ වෙනවා.
போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் விரிவாக முன்னெடுக்கப்படுகின்றது.
මේක අඩිතල වන්නේ ඩිත්වා සුළි කුණාටුව ආවා කියලා ත්‍රිවිධ හමුදා විශේෂ පොලිසිය, ඒ වගේම රාජ්‍ය විධි සේවාව, අපරාධ විමර්ශන ඒකකයේ සියලුම බැම්ම, ඒ වගේම විශේෂ කාර්ය බලකාය, කාර්ය දෙපාර්තමේන්තුව මේ මහා මෙහෙයුම එකට එකතු වෙලා කරනවා.
டித்வா சூறாவளி ஏற்பட்டதற்காக இது நிறுத்தப்படவில்லை. முப்படையினர், போலீசார், குறிப்பாக புலனாய்வு துறையினர், அரச புலனாய்வு சேவை, குற்றப்புலனாய்வு திணைக்களம் உட்பட விசேட அதிரடிப்படையினர், கரையோர பாதுகாப்பு திணைக்களம் இந்த பாரிய முயற்சிக்கு உதவி புரிகின்றனர். அதன் பயனாக இன்று இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன.
ඒකේ ප්‍රතිඵලයක් තමයි මේ අපි අද දැක්කේ.
இது நாட்டினுள் வந்தால் இந்த அளவு பாரிய அனர்த்தம் ஏற்படும்.
මේක රට ඇතුළට ආවොත් කොච්චර හිංසනයක් සිද්ධ වෙනවද මේ වසර පුරාම අපිට අයිති මුහුදු සීමාවේ මේ විමර්ශන කටයුතු, මෙහෙයුම් කටයුතු ඉතාම තීව්‍ර ලෙස සිද්ධ වෙනවා.
இது தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் இந்த நாட்டில் அனர்த்தங்களை மேற்கொள்வோர் இவர்களை முற்றாக ஒழித்து கட்ட வேண்டும். போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு மத்தியில் தற்போது மோதல்கள் இடம்பெறுகின்றன.
මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කරුවන් කියන්නේ මේ රටේ ව්‍යසනයක්. ඔවුන් ඔවුන් ලියන්න යන්න එපා.
ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கிறார்கள்.
කවදාවත් මේවා නැති කරගන්න ඕනේ අපේ රටේ.
பாதாள உலக செயற்பாடுகள் இதன் பயனாகவே இடம்பெறுகின்றன.
මේවා මත්ද්‍රව්‍ය ජාවාරම්කරුවන් ඔවුන්ගේ ධනය බෙදන්න ගොඩාක් කනවා.
இக்காரணங்களை கொண்டு நாட்டுக்குள் போதைப் பொருட்களை எடுத்து வர முடியாது. கடல் மார்க்கமாகவோ வான் மார்க்கமாகவோ எப்படியும் எடுத்து வர முடியாது.
මහත් තරගයකට වැටුණා. පාතාලය කියලා කියන්නේ මේ මහත් ජාවාරම් ගැටුම් තමයි ඔබලා ඒකට සියලුම දෙනා එකතු වෙන්න ඕනේ.
இதனுடன் தொடர்புடையவர்களை நிச்சயம் நாம் கைது செய்வோம். இந்த போதைப் பொருளுக்கு அடிமைப்பட்டவர்கள் இதிலிருந்து விலகுங்கள். இவ்வாண்டு இறுதிக்குள் இவ்வனைத்தையும் ஒழித்து கட்ட நாம் நடவடிக்கை எடுப்போம்.
මේ වසර ඇතුළත මේ සියලුම දේවල් විනාශ කරන්න අපි කටයුතු කරනවා. මං ඉල්ලා සිටින්නේ ඉදිරියට එන්න, ඔබලාගේ තොරතුරු දෙන්න.